நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இன்வெர்ட்டரோட அவுட்புட்டில் எப்பவுமே ஒரு எம்சிபி கனெக்ட் பண்ணணும் அப்படின்றது தான் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெர்ட்டரோட இன்புட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சி பதினாறு ஆம்ஸ் எம்சிபி ஓகேங்களா. இன்வெர்ட்டருக்கு அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த பி டென் ஆம்ஸ் எம்சிபி. ஏன்னா சியை விட பியோட ட்ரிப்பிங் கர்வ், அதாவது ட்ரிப்பிங் கர்வ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஓகேங்களா. இது பி கர்வ்னா ஃபுல்லோடு கரண்ட்டை போல் ஒன்றுலேருந்து நாலு மடங்கு கரண்ட் ஃபுல்லாகும்போது ஃப்ளோ ஆகும்போது zero point five S five seconds three செகண்டுக்குள்ளே trip ஆகிடும். அதுவே சி சி கர்வ் எம்சிபினா ஃபுல்லோடு கரண்ட்லேருந்து மூணுலேருந்து ஆறு மடங்கு ஃப்ளோ ஆகும்போது தான் சி கர்வ் எம்சிபி வந்து zero point five second to four four செகண்டுக்குள்ளே trip ஆகவே ஆரம்பிக்கும் ஓகேங்களா. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் அவுட்புட் வந்து பிக்கு பி டைப் எம்சிபி போட்டிருக்கேன். இன்புட்டில் பார்த்தீங்கன்னா சி டைப் எம்சிபி போட்டிருக்கேன். அதுபோல் இன்புட்டோட கரண்ட் ரேட்டிங் பாருங்கள், சி பதினாறு. அவுட்புட்டோட கரண்ட் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா பி டென்னு. ம் ப்ரொடக்ஷனுக்காக தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டரோட ஒயரிங்கை ஃபுல்லாக இங்கே பாருங்கள், நான் தனியாக நான் டேக் அடித்து இன்வெர்ட்டரோட ஒயரிங் மட்டும் தனி ஒயரிங்க ஓகேங்களா. இந்த பச்சை ப்ளூ கலர் டேப் அடிச்சிருக்கேன், இந்த பச்சை டூ பாயிண்ட் ஃபைவ் ஸ்கொயர் வந்து இன்புட்டு. ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த ப்ளூ கலர் டேப் அடிச்சிருக்கேன், இது ஃபுல்லாகவே அவுட்புட்டுங்க. நம்ம இன்வெர்ட்டர் ஒயரிங் ஃபுல்லாகவே தனியாக என்னென்னா ட்ரெஸ்ஸிங் பண்ணி பக்காவாக முடிச்சிட்டோம். அது இல்லாமல் இந்த ஷெல்டர் கம்பெனி எம்சிபி ஒன்று மாற்றிக்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டர் போர்டு வந்து அங்கே இருக்குது. ஏற்கனவே இன்வெர்ட்டர் ஒயரிங் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஈத்தர்நெட் கேபிளுக்கான அந்த இன்டர்நெட் கேபிளுக்கும் சிக்னல் கேபிள் வந்து இழுத்து கொடுத்தோம். இது ஏன் இந்த வீடியோவில் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே அவுட்புட்டில் கம்பல்சரி ஒரு எம்சிபி போடுங்க. எனிதிங் ஏதோ ஒரு ஃபால்ட்டாக இங்கே போடுற இன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா twenty four volt system inverter போடுறோம். அதனால தான் அவுட்புட் வந்து நான் பி டென் ஆம்ஸ் போடுறேன். இதுவே டுவெல் வோல்ட் சிஸ்டமாக இருந்தால் maximum B six amps M C B தான் போடுவோம் ஓகேங்களா. அதனால் நான் எப்பவுமே அவுட்புட்டில் ஒரு எம்சிபி போடுங்க. எனிதிங் அவுட்புட் லோடில் ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்குது, ஏதோ ஒரு ஷார்ட் சர்க்யூட்டோ ஓவர்லோடோ ஆகுதுன்னா அது இன்வெர்ட்டர் அஃபெக்ட் பண்ணாமல் இன்வெர்ட்டர் அவுட்புட்டில் இருக்கிற எம்சிபி ட்ரிப் ஆகாமல் இங்கே அதை எம்சி இன்வெர்ட்டர் அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெட் சுவிட்ச் இருக்கும் ஒரு எம்சிபி, அது ட்ரிப் ஆகாமல் இங்கே டிபியில் இருக்கிற இந்த பி டென்னு ட்ரிப் ஆயிடணும். சில நேரம் பார்த்தீங்கன்னா இன்புட்டில் இருக்கிற எம்சிபி ட்ரிப் ஆகும், இன்வெர்ட்டர் இன்புட்டில் இருக்கிற எம்சிபி அது ட்ரிப்பே ஆகக்கூடாது, முன்னாடி அவுட்புட் எம்சிபி ட்ரிப் ஆயிடணும் ஓகேங்களா. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம என்ன பண்ணோம், அவுட்புட்லேயும் ஒரு சிங்கிள் போலியில் பார்த்தீங்கன்னா Legrand company single pole Legrand D X three, sorry மன்னிக்கவும், Legrand R X three B ten ஓகேங்களா. இந்த மாரி எம்சிபி, இது வந்து பழைய எம்சிபி ஓகேங்களா. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் த்ரீ மென்ஷன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் டேக் போடுற மாதிரி வந்து இது வந்து டிஎக்ஸ் த்ரீ இப்போ மென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஓகேங்களா. இன்புட் பார்த்தீங்கன்னா சி சிக்ஸ் ஆம்ஸ், இது வந்து டிஎக்ஸ் த்ரீ. டிஎக்ஸ் த்ரீலாம் சி ரேஞ்சில் வருங்க, ஆர்எக்ஸ் த்ரீலாம் வந்து பி ரேஞ்சில் வரும். லெக்ராண்டு கம்பெனியை உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும். ம் இது வந்து single pole tripping curve characteristic பார்த்தீங்கன்னா six kilo amp six six kilo amps, அதாவது ஆறாயிரம் ஆம்ஸு. இது பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் கிலோ ஆம்ஸ் ஓகேங்களா. பிரேக்கிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இது வந்து இன்புட் எம்சிபி, இது அவுட்புட் எம்சிபி. சேஃப்டிக்காக தான் நம்ம வந்து எம்சிபியாக போடுறோம் ஓகேங்களா. அது இல்லாமல் அவுட்புட் டபுள் சேஃப்டி. எனக்கு அவுட்புட் லோடில் எதனா கம்ப்ளைண்ட்னா இங்கே ட்ரிப் ஆயிடுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு எம்சிபி போட்டிருக்கேன். இன்புட் எம்சிபி, இது அவுட்புட் எம்சிபி. இன்புட்டில் எப்படி இருந்தாலும் எம்சிபி வரும். எங்கே இருந்தாலும் நீங்கள் பவர் எடுத்தாலும் அது எம்சிபியில் கணக்காக தான் வரும். ஆனால் அவுட்புட்டில் எம்சிபி போடாமல் டேரெக்டாகவே வரைய முடியும். சில நேரத்தில் இன்வெர்ட்டர் போர்டு கிட்ட எம்சிபி போடுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு டிபியில் வாய்ப்பு இருக்குதால நான் டிபிலே வந்து பி டென் ஆம்ஸ் எம்சிபி போட்டாங்க ஓகேங்களா. ட்ரிப்பிங் டைம் கர்வுக்காக தான் நான் வந்து பியும் சியும் சூஸ் பண்ணியிருக்கேன், வேறு எதுவும் கிடையாது நண்பர்களே. ம் இதில் எதனா டவுட் இருந்தால் கேளுங்க, அடுத்த வீடியோ நம்ம பேசலாம். ஜென்ரலாக தான் சொல்லியிருக்கேன், சின்னதாக ஷார்ட்ஸில் அப்லோ அப்லோட் பண்ணுறதுக்கு தான் அந்த வீடியோ ஓகேங்களா. சேஃப்டிக்காக தான். ம் உங்களோட ஒரு ஒயரிங் பண்ணிங்கன்னா அந்த ஒயரிங்கோட சேஃப்டிக்காக தான் நம்ம என்னென்னா அவுட்புட்லேயும் எம்சிபி போடுங்கன்னு சொல்கிறோம், வேறு எதுவும் கிடையாது நண்பர்களே. நன்றி நண்பர்களே.